நம்முடைய உடம்பில் எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகள் இருக்கின்றன என்று சொல்வார்கள். அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகளுடைய நரம்பு முடிச்சுகள் எங்கே முடிகின்றன என்று சொன்னால் நம்முடைய உள்ளங்கையிலேயும் உள்ளங்காலிலேயும். அந்த முடிச்சுகளை நல்ல முறையிலே செயல்படுத்தினோம் என்று சொன்னால் நம்முடைய உடம்பிலே எந்த நோயும் இருக்காது. உடலிலே இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் சிறப்பாக இயங்கும். அதற்கேற்ற வகையில் தான் நீங்கள் என்ன செய்கிறீங்க, கையை தட்டி ஆடுகின்றீர்கள். அறிந்தோ அறியாமலோ நம்முடைய கையிலே இருக்கக்கூடிய அந்த நரம்பு முடிச்சுகள் எல்லாம் ஊக்கம் பெற்று நம்முடைய உடலுக்கும் உயிருக்கும் மனதிற்கும் நலம் செய்கின்றது. காலை தட்டி தட்டி ஆடுறோம். காலை தட்டி தட்டி ஆடுகின்ற போது அதன் மூலமாக உள்ளங்காலிலே இருக்கக்கூடிய அந்த நரம்பு முடிச்சுகள் எல்லாம் நல்ல முறையிலே வளம் பெற்று அது நம்முடைய உடம்புக்கு நலம் செய்கின்றது. நம்மளை அறியாமலேயே இது ஒரு வகையிலே ஒரு உடற்பயிற்சி, ஒரு உளப்பயிற்சி, உயிருக்கு தரக்கூடிய பயிற்சி. இத்தகைய அருமையான பயிற்சியை ஐயா அவர்கள் நல்ல முறையிலே தொடர்ந்து பல ஊர்களிலே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இங்கே புதிதாக அங்காளம்மன் வள்ளிக்கும்மியாட்டம் என்கின்ற கலைக்குழு உருவாக்கப்பட்டு இங்கே நீங்கள் எடுத்திருக்கின்றீர்கள். இன்னைக்கு ஒரு நாளைக்கு நாம் அரங்கேற்றம் மட்டும் மட்டும் போதாது. வாய்ப்பு இருந்தால் மாதத்துக்கு ஒருக்கா நம்முடைய பௌர்ணமிக்கு நடக்கும், அமாவாசைக்கு பூசை நடக்கும், ஏதாவது ஒரு நாள் நடக்கின்ற போது நீங்கள் அதே மாதிரி வந்து அம்மனுக்கு முன்னால் ஆடி நாம் இந்த கலையை புதுப்பித்துக் கொள்வதோடு அம்மனுக்கு அதை காணிக்கையாக ஒப்படைவு செய்ய வேண்டும். இந்த